மிக குறைந்த விலையில், கம்மி ரேட்டில், அதாவது ஒரு 50,000க்குள்ள நீங்கள் கார் பார்த்துட்ருக்கீங்களா? ஒரு 35,000, 45,000, 50,000 இந்த ரேஞ்சில் கார் பார்த்துட்ருக்கீங்களா? வாங்க முடியாதுன்னு கிடையாது, வாங்கலாம். இந்த வீடியோவில் 50,000க்குள்ளே இருக்கக்கூடிய கார், அதில் நிறையா சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அந்த கார் நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை வாங்கலான்னு ஏதாவது ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் அதே போல் இந்த காரில் இன்னும் நிறையா வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இருக்குது, மோசடிகள் அப்படின்றதும் இருக்குது. நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம வண்டி வாங்கக்குள்ள வண்டிக்கு வந்துட்டு அடியில் பார்க்கணும், சைலன்சர் பார்க்கணும், இன்ஜின் பார்க்கணும், உள்ள இன்டீரியல் பார்க்கணும், இதெல்லாம் நான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் முதல்ல காரை பார்க்கணுங்க. புரியல, காரை பார்க்கணும். ஏன்னா ஆன்லைன் மூலிமா இந்த மாதிரி வந்துட்டு மோசடி நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலையில் நான் ஜஸ்ட் ஒரு வீடியோவை வந்துட்டு பார்த்துட்ருக்கிறேன். நார்மலாக யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கேன், கார் ரிலேட்டடான வீடியோ. ஸோ எதுக்காகனா நம்ம கார் ரிலேட்டடாக நம்ம நிறையா வந்துட்டு வீடியோ பண்ணுறதுனால இதே ஐடியாவில் தான் வந்துட்டு டிவிலேயே லாகின் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நிறையா ரெஃபரன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பார்ப்பேன், ஒரு சில ஃபேமஸான கார்லாம், இந்த கார் டிப்ஸ்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்குள்ள திடீர்னு ஒரு லோகோ வருது. என்னென்னா, கார் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் ஒரு 2.5 லட்ச ரூபா வந்துட்டு ப்ரைஸில் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு உள்ளே கிளிக் பண்ணி பார்க்குறேன். அப்புறம் காரை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது, ஒரு 4வது ஓனர் 5வது ஓனர் அப்படின்றது வந்துட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த ரேட்டில் இது இருக்குது அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் வந்துட்டு சில விபத்துகள் நடந்திருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, இவ்வளோ வெளிப்படையாக வந்துட்டு கார் விற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. சரி, அதை பார்க்கல. அப்புறம் நான் எதர்ச்சியாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு இதுக்குள்ளே போகிறேன். அதாவது நம்ம KLX இருக்கு பார்த்தீங்களா, அது பேரை முழுசாக சொல்லக்கூடாது, அதுக்குள்ளே வந்துட்டு போகிறேன். அதுக்குள்ளே போன உடனே இதே சேம் மாடல் காரு, இதே சேம் கார், அதே சேம் லொக்கேஷன். இந்த காரினுடைய ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? 1,75,000 ரூபா போட்டிருக்காங்க. எனக்கு ஒரே குழப்பம், என்னடா அங்கே போட்ட கார் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படா அதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு 1 வீக் முன்னாடி தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னொரு டவுட் வந்துச்சு, அப்போ இந்த வீடியோவை எப்போ போஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்தேன். அந்த வீடியோவும் வந்துட்டு கரெக்டாக அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் கிட்ட ஆகிட்டு இருக்குது. இப்போ 10 டேஸ் 1 வீக். அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் இருக்கிற பிக்சரை எடுத்து இங்கே ஒருத்தன் மோசடி பண்ணுறான் அப்படின்றது. சரி, ஓகே, இதில் எப்படி மோசடி நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த காரை வந்துட்டு சொப்பன சுந்தரி வச்சுருந்த மாதிரி இந்த காரை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு எக்ஸ் மிலிட்ரி ஆர்மி மேன் வச்சுருந்தாருங்க. இப்போ அவருக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது, அப்படி இல்லைன்னா அவர் வெளியூர் போக போகிறாரு, வெளிநாடு போக போகிறாரு, அதனால் இந்த காரை யாராலையும் மெயின்டைன் பண்ண முடியாது, அதுக்காக இதை சேல் பண்ணுறாரு அப்படிம்பாங்க. அப்படி கேட்ட உடனே ரீசனபிளாக இருக்குதா? ஆமாம்ல, வெளிநாடு போகிற ஒரு காரையும் தூக்கிட்டா போக முடியும், சரி ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, அவங்க மேலே ஒரு ஹோப் வரும். அவங்க மிலிட்ரி ட்ரெஸ்லாம் போட்டு ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வச்ச ஒரு நம்பர்லேருந்து காரினுடைய மற்ற ஃபோட்டோஸ் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த மிலிட்ரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்த உடனே கண்டிப்பாக நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வரும். ஏன்னா இந்த மோசடி பண்ணுறவனுங்க இதைத்தான் பயன்படுத்திக்கிறானுங்க. அதாவது வந்துட்டு ஒரு உண்மையை பொய்யை சொல்கிறானுங்கன்னா இல்லை உண்மையும் கலந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி இவனுங்க இதில் வேற வந்துட்டு ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருவானுங்க. அப்போ நம்ம எப்படி ஸோ எப்படா இவங்க ஏமாற்றுவாங்க, நாட்டுக்காக இருக்கிறவங்க எப்படா நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே தாராளமாக வந்துடும். ஸோ அது ஹியூமன் நேச்சர் தானே. ஸோ ஓகே, அந்த வகையில் நான் வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ் ஆர்மி அப்படின்ற மாதிரி சொல்லி உள்ளே வந்து உங்கள்கிட்ட என்ன பண்ணுவானுங்கன்னா, ஸோ எனக்கு வந்து கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் வேணும், ஸோ அதனால் இப்போ நீங்கள் அந்த பணத்தை வந்துட்டு போட்டு விடுங்க, நான் இங்கேருந்து உங்கள் வண்டியை வந்து அதாவது கண்டெய்னரில் போட்டு அனுப்பணும், அதுக்காக பேமெண்ட் வேணும், ஏன்னா உங்கள் வண்டி தானே, அதை நீங்களே வந்துட்டு இது பண்ணிக்கோங்க, ஷிப்பிங் சார்ஜஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இன்சூரன்ஸ் அது இதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படின்றது வந்துட்டு வாங்க ஆரம்பிச்சிருவான். ஸோ இப்படியே சொல்லி சொல்லி உங்கள்கிட்ட பணம் வாங்க ஆரம்பிச்சிருவான். கடைசி வரைக்கும் அந்த வண்டி உங்கள்கிட்ட வராது. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டுமே வச்சு பணம் சம்பாரிச்சிருவான் உங்கள்கிட்ட இருந்து. ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்குங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரிலாம் ஏமாந்துடுறாங்க. நம்ம ஒரு பழைய காரை வாங்க போகிறோம், அதில் கம்மி ரேட்டில் வாங்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஓகே, அது நம்ம பிரச்சனை தான், நம்ம ஒரு விஷயம், நம்ம விருப்பப்பட்டு போகிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, கார் நம்மக்கிட்ட வரவே வராது. ஆனால் நான் காரை நமக்கு வித்துட்டா மாதிரி வந்துட்டு இவனுங்க பண்ணிடுவானுங்க. இந்த மாதிரி மோசடி நடந்துகிட்ருக்கு. கார்லேயும் வந்துட்டு உங்களுக்கு நடக்குது அப்படின்றது கிடையாது. காரு, பைக்கு, சைக்கிளு, ஏன் சின்ன சின்ன வந்துட்டு எக்யூப்மெண்ட்ஸு, மொபைலு, ஸோ இந்த மாதிரி நிறையா கேஜெட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இது நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன். கம்மி ரேட்டில் கார் வாங்கினா நீங்கள் நேரில் போங்க. இந்த KLX, RLX இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. நேராக போங்க. அப்படி இல்லையா நீங்கள் இதில் பார்த்துட்டாலும் நேராக போய் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பணம் கொடுங்க. நேராக போய்ட்டு வண்டியை பார்த்து ஓட்டுங்க. வண்டி யார் பேரில் இருக்குன்னு பாருங்கள். வண்டி ஏன்னா இவ்வளோ கம்மி ரேட்டில் நம்ம கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கம்பல்சரி இருக்கும். இல்லை வந்துட்டு அது 100ல் 1 தான் உங்களுக்கு, லட்சத்தில் 1 தான் உங்களுக்கு நல்லதாக வந்துட்டு மாட்டோம். இது இவ்வளோ இதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். பட் நம்ம போய் வந்துட்டு வண்டியை வாங்கி காசு கொடுத்து அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து அது வேறு விஷயம். ஆனால் வண்டி கைக்கே வராமல் பணத்தை நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோவோட மெயின் வந்துட்டு மோட்டாவை. அதனால் தயவு செய்து நீங்கள் கார் பாருங்கள், கம்மி ரேட்டில் பாருங்கள். இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கண்டிப்பாக கார் வாங்கலாம். ஏன்னா 2013க்கு மேலே போச்சுனாலே அதனுடைய விலை கண்டிப்பாக 1.5 லட்சம், 2 லட்சம், சாரி 1.5 லட்சம், 1 லட்சம் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் கம்மியாக வாங்கினா தான் பெட்டர் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே வருது 2012 13க்கு மேலே வருது அப்படின்ற பட்சத்தில் ஸோ அது ரீசனபிள் ப்ரைஸ் அப்படின்றது வரும். ஒரு 3 4 இந்த மாதிரி ரேஞ்சிலலாம் மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த காரை வாங்கி எப்படியாவது ரெடி பண்ணி அதில் வந்துட்டு நல்லா ஓட்டிடலாம் அப்படின்னு நினச்சி வாங்குறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு நல்ல ஒரு மெக்கானிக்கை கூட்டு போய் கார் அப்படின்றது வாங்குங்க. இந்த மாதிரி ஆன்லைன் மூலியமாகவே நான் கார் வாங்கிடுவேன், எனக்கு ப்ரைஸ் விழுந்துருச்சுன்னெலாம் ஃபோன் பண்ணுறாங்க. இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஆன்லைன் மூலியமாக உங்கள்கிட்ட காசு கொடுங்கலாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்பி தயவு செய்து வந்துட்டு பணம் அப்படின்றது கொடுத்துடாதீங்க. கார் வேணும், எல்லாருக்கும் தேவையான ஒரு பொருள். ஆனால் அதை நீங்கள் நேரில் பார்த்து கொடுங்க. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலியமாக மோசடி அப்படின்றது நடந்துகிட்ருக்கு. அவன் என்ன ரீசனபிள் சொன்னாலும் சரி, என்ன வந்துட்டு பாயிண்ட் அங்கே எடுத்து வச்சாலும் சரி, லிமிட்டட் ஆஃபர் எது சொன்னாலும் சரி, தயவு செஞ்சு அந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள். ஏன்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவனே அந்த காரை நினச்சா அவனே வச்சுக்கலாம், இல்லை அவனே வந்துட்டு அங்கே இருக்கிற லோக்கல்ட்டே பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்களே வாங்கிடலாம். ஆனால் ஏன் இவ்வளோ தூரம் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தளத்தில் போஸ்ட் பண்ணுறான்? இது எல்லாமே மோசடி அப்படின்றது சின்ன ஒரு சந்தேகம் அப்படின்றது உங்களுக்குள்ளே வேணும். இன்னும் கார்லேயே வந்துட்டு நம்ம நார்மலாக நேரில் பார்த்து அக்ரிமெண்ட் போட்டு வாங்கக்கூடிய இடங்கள்லேயே பிரச்சனை அப்படின்றது நடக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வீடியோ போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதாவது காரை வந்துட்டு நம்ம வந்துட்டு 5 ஸ்டார் ஹோட்டலுங்களுக்குலாம் ஓட்டுறது அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. அந்த மாதிரி இதுலேயே மோசடி அப்படின்றது நடக்குது. அப்படியே செப்பரேட்டாக பெரிய ஆஃபீஸ் மாதிரி வச்சு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்து பயங்கர செட்டப்பெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. அதை பற்றி ரியல் இன்சிடென்ட்டோட வந்துட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுக்குறேன், போய் பாருங்கள். இல்லை இந்த வீடியோ லாஸ்ட்டில் வரும், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். கார் வச்சுட்டு இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.